ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு செல்வமே, உன்னை தேடி பலமுறை நான் வந்துவிட்டேன். இந்த முறையும் என்னை தவற விட்டால் உன்னை தேடி வருவது இதுவே இறுதி முறையாக இருக்கும் தங்கமே. தவற விடாதே, தவற விட்டால் நிச்சயமாக வருந்துவாய். கேள், முழுவதுமாக கேள், உனக்கான பதிவு இது தங்கமே. உன் யுகம், உனக்கான பூமி, உனக்கான வாழ்க்கையெல்லாம் உன்னை சேரும் நாள் மிக விரைவில் இருக்கப் போகிறது. இதை தவிர்க்காதே என்றுதான் சொல்கிறேன். என் பிள்ளையின் சந்தோஷத்தில் வரும் கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்குகிறது. நீ என்றும் தலைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி நிற்கப் போகிறாய். உனது பிரச்சனைகள் எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை 1000 தடைகளை காணும் விதையாய் மண்ணில் விதைத்துள்ளேன். நீ நிச்சயம் நிழல்களாய் அடைக்கலம் தரும் மரமாக வளர்ந்து நிற்கப் போகிறாய். உன் வெளிச்சத்தின் ஒளியைப் போல வீசவே உன் தாய் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். அதனால் நீ எதற்கும் பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. உலகத்தில் என்ன மாறினாலும் நகர்ந்தாலும் உன் வாராகித்தாய் உன்னை விட்டு போக மாட்டேன். உன் அன்பின் ஆழத்தை தெரிந்து கொண்டேன். நான் உன்னை கவனித்துக் கொண்டேதான் வருகிறேன். ஏதோ பெரியதாக நடந்தது போல் யோசித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி என்ன நேர்ந்தது? அதை சொல்ல நீ தயங்கினாலும் நான் அறிவேன் குழந்தையே. தயவு செய்து தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டு இருக்காதே, கவலைகளுக்கு இடம் தராதே. ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமும் இல்லை. மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்து விட்டால் எவ்வளவு பெரிய கடலாக இருந்தாலும் நீந்தி கொண்டு வந்து விடலாம். நீயோ இவை அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய். நீ எனது செல்ல பிள்ளை, உன்னை கண்டிப்பதற்கு எனக்கு முழு உரிமை இருக்கிறது. நானும் பல தடவை உன்னிடம் வந்து வந்து போய்கொண்டேதான் இருக்கிறேன். நீ கண்டும் காணாமலும் போய்கொண்டிருக்கிறாய். என்னை மீறி என்னை தாண்டி எதுவும் நடக்க விட மாட்டேன். எனது அனுமதியின்றி எவரையும் உன்னை நெருங்க விட மாட்டேன். உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன். தைரியமாக இரு தங்கமே, தன்னம்பிக்கையோடு இரு. கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்து விட்டால் பின் நான் எதற்கு இருக்கிறேன்? உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில், நீ எல்லாம் எங்கே வளரப்போகிறாய் என்று அகங்காரத்துடன் பேசியவர்கள் மத்தியில், உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்படுத்தியவர்கள் மத்தியில் அனைவரும் வியந்து பார்க்கும் வர்ணம் உன்னை உயர்த்தப் போகிறேன். இது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். உன்னை ஆறுதல் படுத்த நான் வந்து உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும்போது நீ விலகிச் சென்று கொண்டே இருக்கிறாய். வேண்டாம் தங்கமே, எல்லா சூழல்களிலும் யாருடைய தயவையும் உதவியும் எதிர்பார்க்காமல் தனியாக நடக்க தயாராக இரு. உன் தலையெழுத்தானது இப்போது மிகச்சிறப்பாக மாறிவிட்டது. உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களும் உன்னிடம் பெருகும்படி, மகிழ்ச்சியையும் நீ அடையும்படி உன்னுடைய துன்ப காலத்தை முடித்து வைத்து இன்ப காலத்தை ஆரம்பிக்க வைக்கப் போகிறேன். அதை சொல்லத்தான் வந்தேன், நீ என்னை தடுத்து விடுகிறாய். உனக்கான நேரம் ஆரம்பிக்கும் போது இதை கேட்டுக்கொள் தங்கமே. அதற்கானது அனைத்தும் நடந்துவிடும். உன் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொட்டப் போகிறேன். தேவையில்லாமல் எந்த விஷயத்திற்காகவும் அவசரப்படாதே, வீணாக கோபப்படாதே. கோபம் என்பது மனிதர்களை முட்டாளாக்கி வேடிக்கை பார்த்துவிடும். நிதானம் என்பது உனக்கான வாழ்வில் வெற்றியை கொடுக்கும், முழு வெற்றியை கொடுக்கும். உன் வாழ்வில் உனக்கு திருப்தியை கொடுக்கும். பிரச்சனைகளை பெரிதாக நினைத்துத்தானே நீ கவலைப்படுகிறாய். பிரச்சனைகளை பிரச்சனையாகவே நினைத்து கொள்ளாதே, அது வந்த வழியே சென்றுவிடும். ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுமா? பிரச்சனைகள் மூலமாகத்தான் நீ யாரென்று நீயே அடையாளம் கண்டுகொள்கிறாய். பிரச்சனை என்பது உன்னை உனக்கு அடையாளம் காட்டும் கண்ணாடி தங்கமே. பிரச்சனைகள் வரும்போதுதானே உன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். எதை நீ தெரிஞ்சு கொள்ளணும், எதை தெரிந்து கொள்ளக்கூடாது, எது முடியும் எதை முடியாது என்பதை உனக்கு அதற்தானே விடையளிக்கும். உன்னுடைய பலவீனம் என்ன, எதை உன்னால் சமாளிக்க முடியும் என்பதை உனக்குள் புரிதல் வரும் தங்கமே. கவலைப்படாதே குழந்தையே. உன் தவறை நீ உணர்ந்து கொண்டு நீ அமைதியாகும் போது தாழ்வதில்லை, நீ உயர்கிறாய். அதை தெரிஞ்சுக்கோ. எதுவும் புரியாத போது வாழ்க்கை தொடங்குது, எல்லாம் புரியும் போது வாழ்க்கை முடிகின்றது. இதுதான் தங்கமே வாழ்க்கை, வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை. நீ செய்த நன்மை தீமைகளை காலம் குறித்து வைத்துக் கொண்டு காலமும் நேரமும் சேரும்போது அதை திருப்பி கொடுக்கும் நிச்சயமாக. இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி சகிப்புத்தன்மை இருந்தால் வாழ்க்கை அழகாக இருக்கும். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். இது நல்லா தெரிஞ்சுக்கோ. உனக்கு கிடைத்தது எண்ணி சந்தோஷப்பட்டுக்கோ தங்கமே. கிடைக்காத நினைத்து வருந்தாதே. உனக்கானது என்று படைக்கப்பட்டு இருந்தால் அது உன்னை விட்டு சிறிது காலம் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் இருக்காது. மனம் வெதும்பி போய் உள்ளாய் என் பிள்ளை. இப்போது இருக்கும் வாழ்க்கையில் விடை தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். உன்னை நான் உயர்த்தி நிற்க வைக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்கப் போகிறேன். உன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கப் போகிறேன். நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ வைக்கப் போகிறேன். அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு கஷ்டத்திற்கு, துயரத்திற்கு, துன்பத்திற்கு, பிரச்சனைக்கு, போராட்டத்திற்கு உனக்கு விடை கொடுத்து விட்டு உன் வாழ்க்கையை உயர்த்தி காண்பிக்கப் போகிறேன் தங்கமே. நீ ஏன் ஆச்சரியப்பட போகிறாய்? அதனால்தான் உன்னை நான் தேடி வந்து கொண்டே இருந்தேன். என்னை தட்டி கழித்து கொண்டே இருந்தாய். என்னை தட்டி கழிக்காதே. உன் வாராகி தாய் நான் சொன்னால் சொன்னபடி செய்வேன் தங்கமே.
உன் வாழ்க்கை சிரிப்பு, கண்ணீர், சந்தோஷம், ஆசை, கோபம், வெற்றி, தோல்வி என்று அனைத்தும் கலந்து கொண்டு இருக்கிறது. செல்வமே, உன் நிம்மதியை கெடுக்கும் பிரச்சனைக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். சந்தோஷமாக இரு. உனக்கு இருக்கிற பிரச்சனை நினைத்து பல இரவுகள் நீ அழுதே தூங்கியிருக்கிறாய். உன்னோட நிம்மதிதான் என்னோட சந்தோஷம். என்னோட பிள்ளை நீ சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும்னு தான் உன்னுடைய குறிக்கோளை பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் எதற்காகவும் நீ கவலைப்படாதே, எதுக்காகவும் நினைச்சு வருத்தப்படாதே. நீ நினைச்சது எல்லாமே நடக்கப் போகுது. உன்னுடைய பல நாள் கனவு நனவாக்கப் போகிறேன். இது நாள் வரை எதை நினைத்து கவலைப்பட்டு இருந்து கொண்டிருந்தாயோ அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். நீ விருப்பப்பட்ட வாழ்க்கையை உன்கிட்டயே எடுத்துட்டு வந்து சேர்க்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். நீ ஏன் இவ்வளவை கவலைப்படுகிறாய்? ஏன் இப்படி கண்ணீர் சிந்துகிறாய்? உன் தாயான என்னை மனசுல நினைத்தாலே போதுமே. உன் பிரச்சனையை தீர்த்து உனக்கானதை செய்வேன். உன்னை பல நாள் காக்க வச்சேங்கிற கவலை உன்கிட்டையும் இருக்கு, என்கிட்டையும் இருக்கு. என் பிள்ளைக்கு செய்ய வேண்டியதற்கு காலம், என் பிள்ளைக்கு செய்ய வேண்டியதற்கான காலம் இப்பத்தான் வந்திருக்கிறது, இப்போதான் வந்திருக்கு தங்கமே. அதனால் தான் தங்கமே, இன்று எந்தவித கவலையும் இல்லாமல் நிம்மதியாக தூங்கி எழு. உன் பிரச்சனையை தீர்த்து வைத்து விடுவேன். அதற்கான வேலைகளை நடக்க செய்ய துவங்கிவிட்டேன். இனி நடப்பது எல்லாம் நல்லதற்காகத்தான் இருக்கும். என் ஆலயத்திற்கு வந்து வாராகி தாயே நன்றி என்று சொல்ல ஓடோடி வருவாய்ப்பார். உன் வருகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் தங்கமே. என் பிள்ளைக்கு நேரம் வந்துவிட்டது. இதற்கான நேரத்தில் என்னவெல்லாம் செய்யப் போகிறேன் என்றுதான் சொல்ல வந்தேன். உன்னை தேடி பல முறை நான் வந்துவிட்டேன். இந்த முறை என்னை தவற விட்டு விடாதே தங்கமே. தவறவிட்டால் தான் வருத்தப்படுவாய். கேட்டுவிடு, அதன்படி நடந்து கொள். நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.